நம்ம பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா curuzio ஆல்ட்ரேஷன் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லுங்க. என்னோட பதிவு எல்லாமே வந்து நம்ம கம்பெனி என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், என்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம், என்னென்ன பெயிண்டிங் ஒர்க் பண்ணுறோம், என்னோட ஒர்க் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றத நான் ரெகுலராக நான் பதிவு பண்ணுறேன். என்னால் முடிஞ்சளவு நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா ஒர்க்கோட கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரெகுலராக என்னால் பண்ண முடியல. முடிஞ்ச மட்டும் நான் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். பட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் பதிவு பண்ணுற விஷயங்களை வந்து பாடிகள் நான் என்ன பதிவு பண்ணுறோம் அந்த பாடி சம்மந்தமாக அது மட்டும் தான் என்னோட தகவல் இருக்கும். நான் ஒன் பை ஒன்னா எப்போதுமே நான் சொல்கிறேன், எல்லா பதிலும் சொல்கிறேன். என்ன பதிவு பண்ணுறனோ அது தகவல் மட்டும் தான் நம்மகிட்ட இருக்கும். அதை தாண்டி எக்ஸ்ட்ரா தகவல் நம்மகிட்ட இருக்காதுங்க. பட் நம்ம அதை பதிவு பண்ணாலும் நான் உங்களுக்காக கஸ்டமர் யூஸ்ஃபுல்லாக நான் பதிவு பண்ணுறேன். பட் பார்த்தீங்கன்னா கால்ஸ் நிறையா வருங்க, என்னோட ஒர்க்கு நிறைய கால்ஸ் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். பட் ஆனால் அதுக்கு திரும்பி ரிப்ளை வந்து சரியான பதில் கிடையாது. அதனால பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய நான் 95% ஃபாலோ பண்ணி நான் சொல்கிறேங்க. பட் நிறைய கஸ்டமர் வந்து நம்மளை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்றது எனக்கு என்னன்னு தெரியல. பட் நான் அதுக்கு நம்ம மெசேஜ் பண்ணுறாங்க, நம்ம அதுக்கு பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். பட் இருந்தாலும் நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்காக நான் வந்து சில விஷயம் சொல்கிறேங்க, பதிவு பண்ணுறேன். பட் வந்து இதில் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அனுபவம் கிடைக்குதுங்க. நான் அந்த மாதிரி ஒரு பதிவு பண்ணதாக இருக்கட்டும், நான் பேசுகிறதா இருக்கட்டும், எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். என்னோட ஒர்க்கை தாண்டி இது பண்ணுறது காரணம் எனக்கு ஒரு புது அனுபவம் தேவை அப்படின்றத நான் பண்ணிட்டு இருக்கேன். பட் ஆனால் என்னோட அனுபவத்தில் வந்து என்னென்ன நடந்துட்டு இருக்கு, இங்கே நம்ம கம்பெனியில் வந்து என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நான் தொடர்ந்து ரெகுலராக பதிவு பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். நான் பாருங்க, கண்டிப்பாக இந்த ஒர்க்கில் வந்து சில விஷயம் நான் பண்ணியிருக்கோம். நம்ம பாருங்க, இந்த இங்கேயும் வந்து இந்த ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்றது உங்களுக்கு ஒரு பிடிச்சிருந்தா நேராக வாங்க. கம்பல்சரி நேரம் வந்து பேசினாதாங்க உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பட் நீங்கள் ஃபோனில் வந்து எவ்வளோ ஆகும், என்ன ப்ரைஸ் ஆகும் அப்படின்னா நீங்கள் கேட்டீங்கன்னா கூட எல்லா இடத்துலையும் ஓவரால் என்ன ப்ரைஸோ அதாங்க போகும். பட் நீங்கள் அங்கே வந்து ஒரு 10 ரூபா, இங்கே வந்து 30 ரூபா அப்படி சொல்ல போகிறது கிடையாது. ஓவரால் என்ன போயிட்டு இருக்கோ அதை போடுவோம். அங்கங்கே குவாலிட்டி ஒர்க்கை பொறுத்து நம்ம ப்ரைஸ் மாறும். அதான் வேற ஒன்றும் இல்லை. குவாலிட்டி மாறுறதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகும். பட் வந்து உங்களுக்கு டீட்டெயில் ஃபுல்லாக தெரியும்னா நீங்கள் நேராக வாங்க. நேராக வந்துட்டு கம்பல்சரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் உங்களோட ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
இந்த வண்டி ஈச்சர் வந்து இப்போ லேட்டஸ்ட் வண்டி தான். லேட்டஸ்ட் வண்டி இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேக் ஆல்ட்ரேஷன் பண்ணி ஏசி ஒர்க் பண்ணுறாங்க. மேலே டாப்பில் வந்து ஏசி ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. டெங்கி ஒர்க் பொறுத்தளவு ஒரு 70% ஒர்க் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒர்க்கு ஃபினிஷ் ஆகலை. உள்ள விஷுவலாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். டிவி பார்ட்டிஷன், டிரைவர் பார்ட்டிஷன் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு ஃபினிஷ் ஸ்டேஜில் இருக்குது, ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே பார்த்தா நம்ம லாஸ்ட் அங்கே போகலாம். குருசியை பார்த்தோம்னா குருசியை வந்து சேம் அதே தான், ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே ஆல்ட்ரேஷன் பண்ணுறாங்க. இதை வந்து ஃப்ரண்ட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸ்டெப்ஸு டோர் எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்ஜின் பானட் எல்லாமே இனிமேல் அடுத்தடுத்து நமக்கு ஃபிட் பண்ணி ரெடி பண்ணுவாங்க. இது பதிவு பண்ணுறதுக்கு ரீசன் என்னன்னா, இந்த ஒர்க்கு வந்து குருசியில் வந்து இந்த மாதிரி தான் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. நம்ம இங்கே பண்ணுறோம் அப்படின்றத தான் உங்களை பதிவு பண்ணுறேன். இதில் இந்த டோர்னா வந்து இந்த வண்டிக்கான டோர் இல்லை, பக்கத்து வண்டிக்கான டோர் இது.
இங்கே என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, இது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு இங்கே தான் ஸ்டெப்ஸ் இருந்தது. இந்த ஸ்டெப்ஸை வந்து எடுத்துகிட்டு அவங்க இங்கே ஒரு பேட்ரி பாக்ஸ் மாதிரி ஒரு யூஸ் பண்ணுற பாக்ஸ் மாதிரி வச்சுட்டாங்க. இங்கே வீல் ஆர்ச்சு வீல் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. டோர்னா வந்து ஆட்டி விட்டாங்க. டோர்னா ரெடி பண்ணி மூவபிள் பண்ணுற மாதிரி ஆட்டி விட்டாங்க. இதை நம்ம என்ன டோர் போட போகிறோம், இது வந்து நம்ம ஏர் டோர் போட போகிறோமா நார்மல் போட போகிறோம் வந்து அப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம். ஓவரால் வந்து ஒர்க்கு ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. ஸ்டெப்ஸ்னால் பார்த்தீங்கன்னா 1 2 3 ஸ்டெப்ஸு இருக்குது. அப்படி இன்னும் போய்க்கலாம். இன்டீரியரில் ஒர்க்கு வந்து இப்போ வெளியில் எக்ஸ்டீரியர் தான் ஓவரால் ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து இன்டீரியர் ஒர்க்கு அது ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, ரெடி பண்ணிடுவாங்க. டாப்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் நான் ஏசி தான் வரும்னு நினைக்கிறேன். ஏசி இருந்தால் மேலே வழியாக ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இதை பாருங்கள், இதோட சேஸ் முடிஞ்சிருது. இதுக்காக தான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 அடி 2.5 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் 3 எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஆங்கிள் வந்து புதுசாக பண்ணியிருக்காங்க. இதை வந்து வேணால் பானட்டு நமக்கு ஹைட் பண்ணி ஒரு பிரெத்து கொடுத்துருவாங்க. பானட்டு ஹேர் ஆர்டர்னு ஆல்ட்ரேஷன் பண்ணி பக்காவாக பண்ணிடுவாங்க. அஸ் யூஸ்வல் எப்போதுமே இந்த டேஷ்போர்டு வர்றது எப்போதுமே டேஷ்போர்டு அதே சேம் பழைய டேஷ்போர்டு அது வந்துடும் பிளாஸ்டிக்கில். இங்கேருந்து அவங்க கரெக்ஷன் பண்ணி இந்த ஸ்பேஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க டிங்கி ஒர்க் பண்ணிடுவாங்க. இப்போ பார்க்குற நம்ம எல்லா எம்டி பேஸ் எல்லாமே வந்து டிவி பார்ட்டிஷன், டிரைவர் பார்ட்டிஷன் எல்லாமே வந்து பக்காவாக வந்துடும். ஃப்ரண்ட்டு முகப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிரில் அதே கிரில் வைக்கிறாங்க. அந்த ஏர் கிரில் மட்டும் அட்ஜஸ்டபுள் மூவபிள் மாதிரி சாக்கப்ஸர் வச்சு பண்ணுறாங்க. இந்த இடத்துல மட்டும் வண்டி அடிபட்டு இருந்ததுங்க. அடிபட்டதை வந்து டிங்கி ஒர்க் பண்ணி மேனுவலாகவே இது வந்து ஃபைபர், இது பிளாஸ்டிக் ஃபைபர். இதை வந்து இந்த ஏரியா வந்து டிங்கி ஒர்க் பண்ணி சகத்தில் ரெடி பண்ணிட்டாங்க. அது ஃபினிஷிங் பண்ணும்போது நமக்கு தெரியும். மேலே வந்து கேப் கேட்டால் பண்ணுவாங்க, இல்லாட்டி அப்படியே அவங்களுக்கு என்ன கஸ்டமர் என்ன விரும்புகிறாங்களோ அதுக்கு பண்ணி முடிச்சுப்பாங்க. ரெண்டு கிரில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. ரைட் சைடு டோர் வந்து சேம் அதே டோர் தான். ரைட் சைடு டோர் எந்த சேஞ்சஸும் கிடையாது. டோர் வந்து அப்படியே வச்சுருவாங்க. அந்த டோரு கீழே வந்து ஸ்டெப்ஸு நம்ம லாக் பண்ணி ஏறி போகிற மாதிரி அதுக்கான மூவபிள் செஞ்சுட்டு இங்கே அந்த சைடு வீடு ஆர்ச்சு எல்லாமே வந்து பண்ணுவாங்க.
எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இங்கே ஒரு கிளாஸ் செக்ஷன் வரும், ஒரு கிளாஸ் செக்ஷன் வருது. சேம் அதே டோர் கிளாஸ் அதே தான். மேலே தேவைன்னா வாட்டர் சேனல் வேணால் சென்ட்ரல் நம்ம பண்ணிக்கலாம், வாட்டர் சேனல் தனியாக பண்ணிக்கலாம். ஒரு 3 பிட்டாக வரும், பண்ணிக்குவாங்க. அதோட கேரி பண்ணுவாங்க, ஏணி பண்ணுவாங்க. ஆல்ரெடி ஜாக்கு வந்து ஃபஸ்ட்டு முந்தைய ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. கொம்புனா இனிமேல் கொம்பு இனிமேல் ரெடி பண்ணுவாங்க, கொம்பு ரெடி பண்ணுவாங்க. இனிமேல் எமர்ஜென்சி டோரை எதுவுமே வந்து அவங்க எடுக்கலை. எமர்ஜென்சி டோர் வந்து அப்படியே தான் இருக்க போகுது, அதே தான் அவங்க தொடலை. ஃபஸ்ட்டே வந்து ஜாக்கோடு பேக்கு தொப்பி வந்து ஃபஸ்ட்டே நம்ம முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து செகண்ட் டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் வந்து நம்ம ஒரே டைமில் நம்ம இந்த ஒர்க்னா பண்ணோன்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். பின்னாடி டிக்கி ரியர் எல்லாமே கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக. மேக்ஸிமம் முன்னாடி நிறைய வண்டியில் பார்த்தீங்கன்னா அதே ரியர் ஆக வச்சுட்டு நம்ம கீழே டிக்கி மட்டும் ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க. இதை வந்து பேக்கே கம்ப்ளீட்டாக ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. பேக் ரியர் கிளாஸு டிக்கி நல்ல ஸ்பேஸ் அதிகம் போட்டு இண்டிகேட்ஸ் எல்லாமே ரீசெண்டாக வந்து எல்லாத்துக்கும் பிளான் பண்ணி பக்காவாக வந்து கோச் மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. பின்னாடி பேக் சைடு பார்த்தோன்னா நம்ம வந்து கோச் தான் சொல்லணும், அப்படி ரெடி பண்ணியிருக்காங்க. பேக்கில் பார்த்தா கோச்சு, ஃப்ரண்டில் பார்த்தா கம்பெனி பாடி, இந்த மாதிரி தான் இருக்குது. ஓவரால் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒர்க் தாங்க இது. இந்த கிளாஸ் எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு தகுந்த மாதிரி இந்த கிளாஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பக்காவாக பண்ணிடுவாங்க. சூப்பராக இருக்குது. இந்த ஒர்க்கு வந்து இப்போதைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு 50% ஒர்க் முடிஞ்சிருக்கு. ஒர்க்கு முடிஞ்சவொடனே எல்லா டீட்டெயிலும் நான் என்ன நான் உங்களுக்கு அது டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இந்த ஈச்சரு நான் சொன்னேன் ஆரம்பத்தில், ஏசிலாம் ஃபிட் பண்ணிட்டாங்க. எல்லாமே பெயிண்டிங் கண்டிஷனில் வந்துச்சுங்க. பக்காவாக பிளான் பண்ணி டச் ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது பெயிண்டிங் ஒர்க்கு. உள்ள இன்டீரியரில் மட்டும் இன்னும் சின்ன சின்ன ஒர்க் தான் இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது. டோர் இன்னும் ஃபிட் பண்ணலை. இந்த மாதிரி ஒர்க்லாம் என்ன இருக்குது. இந்த ஒர்க்கு முடியும் போதும் இந்த என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். நான் எதுலையுமே சென்ட்ரு கியரில் வந்து அவங்க வந்து அட்ஜஸ்டபுளாக வந்து பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி டேஷ்போர்டு எல்லாம் அதே தான். டோர் கார்டு எல்லாமே எடுத்துட்டாங்க. டோர் இனிமேல் அப்ளை பண்ணிடுவாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஏரியா, டிவி பார்ட்டிஷன், மற்றபடி ஏசி, ஹாட் ரேக் எல்லாமே வந்து பக்காவாக ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்வெர்டர் ஏரியா, செட் ஒர்க்கு எல்லாம் எல்லாம் பிளான் பண்ணி பக்காவாக சூப்பராக இருக்குது.
முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்த வண்டிக்கான ஒரு என்னென்ன ஒர்க் முடிஞ்சிருக்கா அப்படின்றத நம்ம அடுத்து பார்ப்போம். இந்த வண்டி FC work, painting work, மற்றபடி இன்டீரியரில் சீட் கவரு, அப்ரஸர் கவர் எல்லாமே மாற்றுறாங்க. இதுக்கான ஒர்க்கு வந்து என்னுடைய ஒர்க்கு ஆர்ட் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குங்க. ஆர்ட் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒன் சைடு அந்த சைடு முடிஞ்சிச்சு, ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. இது கொஞ்சம் ரொம்ப ஓல்டு மாடல் கிடையாது, லேட்டஸ்ட் மாடல் தான். இது வந்து எஃப்சி ஒர்க்காக பெயிண்டிங் ஒர்க் கம்ப்ளீட்டாக பண்ணுறாங்க. இதை முடிச்சுட்டு என்ன ஒர்க் பண்ண, என்னுடைய ஒர்க் என்ன பண்ணணும், மற்ற ஒர்க்லாம் என்ன பண்ணுன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதான் அந்த வண்டியில் வர டிசைனுங்க. டிசைனாக கம்ப்ளீட்டாக அந்த வண்டியில் வரப்போகுது. நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. என்னோடய ஒர்க்கில் வந்து எந்த அளவுக்கு நம்ம அதை எஃபெக்ட் போட்டு நல்லா பெட்டராக பண்ண முடியுமோ அதை நான் பெட்டராகவே பண்ணுவேன். நான் கம்பல்சரி எந்த ஒர்க்குமே நான் நம்ம வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகாமல் நான் விட மாட்டேன். அந்தளவுக்கு நான் பெட்டராக பண்ணணும்னு நான் விரும்புவேன். நான் இது வந்து ஒரு ஃபேண்டசியான ஒரு பேபி, அதோட பிக்சர் இந்த கேரள இந்த பொண்ணு. இது பேசிங் வச்சுட்டு அப்படியே பேக்ரவுண்ட் நம்ம டிசைன் ரெடி பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஒர்க்குமே வந்து ஒரு காப்பி முன்னாடி இருக்கும். அந்த காப்பி இருக்கும்போது நம்ம அதில் சேஞ்ச் பண்ணி நம்ம என்ன எக்ஸ்ட்ரா ப்ளேஸ் பண்ணணுன்றதை நம்ம அதை சேஞ்ச் பண்ணி பண்ணியிருக்கோம். நல்லா வந்திருக்கு. இது ஃபினிஷிங் ஸ்டேஜ் முடியும் போது நம்ம அதில் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் பண்ணியிருக்கோம். அடுத்து இதோட பெஸ்ட் நம்ம என்ன பண்ணலான்றதை நம்ம பார்ப்போம். கிரேட்டஸ்ட் நோ காம்படிட்டர் அப்படின்னா வந்து சிறந்த போட்டியாளர்கள் இல்லை. இது காமனான வேர்டு தான். நம்ம யாருக்கு வேணால் நம்ம வேணால் பொருத்தி பார்த்துக்கலாம்.